சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக இந்த வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாக இது உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. அநேகர் நீங்கள் ஆர்வத்தோடு கூட இதில் பங்கு பெறுவதை குறித்து நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஆதியாகமம் எட்டாவது அதிகாரத்தின் பதில்கள். கேள்வி எண் ஒன்று, நீர் பூமியின் மேல் எத்தனை நாட்கள் இருந்தது? நூற்றி ஐம்பது நாட்கள். கேள்வி எண் இரண்டு, பேழை நீர் வடிந்தபின் எங்கு தங்கிற்று? அரராத் மலை. மூன்று, மலை சிகரங்கள் எப்பொழுது காணப்பட்டன? பத்தாம் மாதம் முதல் தேதி. நான்கு, நோவா முதலில் எந்த பறவையை வெளியே விட்டான்? காகம். ஐந்தாவது, நோவா இரண்டாவதாக எந்த பறவையை வெளியே விட்டான்? புறா. ஆறு, புறா எத்தனை முறை நோவாவிடத்தில் திரும்பி வந்தது? இரண்டு முறை. இதில் சிலர் மூன்று முறை என்று தவறாக எழுதிவிட்டீர்கள். மற்றபடி உங்களுடைய கேள்விகளான பதில்கள் சரியாகவே இருக்கிறது. எண்ணத்தை குத்தி கொண்டு வந்தது? ஒலிவ மரத்தின் இலையை குத்தி கொண்டு வந்தது. கேள்வி எண் ஏழு, பூமி எப்பொழுது காய்ந்திருந்தது? நோவாவுக்கு அறுநூற்றோரு வயதாகும் வருஷம். ஒன்பது, பூமி காய்ந்தபின் தேவன் நோவாவை நோக்கி என்ன சொன்னார்? நீயும் உன்னோடு கூட உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரின் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்படுங்கள். கேள்வி எண் ஒன்பது, நோவா பேழையை விட்டு வெளியே வந்தபின் செய்த முதல் காரியம் என்ன? அப்படி செய்த நோக்கம் என்ன? அவன் தேவனுக்கு பலி செலுத்தினான். பலி செலுத்துதல் எப்பொழுதும் தன்னை அர்ப்பணிப்பதும் தனக்கு பதிலாக மரிக்கப் போகும்படியான இயேசுவை நிழலாட்டமாய் பிரதிபலிக்கும் பலியாகும். இது தேவன் நியமித்திருக்கிறார். பத்தாவது, தேவன் இனி எவைகள் ஒளிந்து போவதில்லை என்று சொன்னார். பூமி உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒழிந்துவில்லை ஒழிந்து ஒழிவதில்லை என்று தேவன் சொன்னார். பத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்த சகோதர சகோதரிகள்: ஒன்று சகோதரர் சந்துரு சேலம், இரண்டு சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிளை கடையல் குமரி மாவட்டம், மூன்று சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், நான்கு சகோதரி மஞ்சுளா ஸ்டீஃபன் சேலம், ஐந்து சகோதரி அரச ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, ஆறு சகோதரி தன்சுபா சென்னை, ஏழு சகோதரி நினா எலிசபெத் சென்னை. எட்டு சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை. ஒன்பது டாக்டர் அக்னேஷ் ஸ்டீஃபன்சன் தூத்துக்குடி. பத்து சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை. பதினொன்று சகோதரி லவ்லின் கெத்சியால் சேலம். பனிரெண்டு சகோதரி சாந்தா பத்மா சேலம். பதிமூன்று சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை. பதினான்கு சகோதரி எஸ்தர் பால் சென்னை. பதினைந்து சகோதரி நகோமி இளங்கோவன் சேலம். அனைத்து கேள்விகளுக்கும் சரியாய் பதிலளித்த உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் அதிகாரம் ஒன்பது. கேள்வி எண் ஒன்று. வெள்ளத்திற்கு பின்பு தேவன் நோவாவோடும் அவன் சந்ததியோடும் எதை ஏற்படுத்தினார்? ஏ ஒரு ஆலயம், பி ஒரு உடன்படிக்கை, சி ஒரு சட்டம், டி ஒரு அரசாங்கம். கேள்வி எண் இரண்டு. நோவாவுடன் தேவன் ஏற்படுத்திய உடன்படிக்கையின் அடையாளம் என்ன? ஒரு புறா, ஒரு வானவில், ஒரு நட்சத்திரம், ஒரு மலை. கேள்வி எண் மூன்று. பூமியை மீண்டும் எதால் அழிக்க மாட்டேன் என்று தேவன் வாக்களித்தார்? ஏ தீ, பி நிலநடுக்கம், சி வெள்ளம், டி புயல். கேள்வி எண் நான்கு. நோவாவின் மூன்று மகன்கள் பெயர்கள் என்ன? கேள்வி எண் ஐந்து. நோவா பயிரிடுகிறவனாகி எதை நாட்டினான்? கேள்வி எண் ஆறு. நோவாவின் நிர்வாணத்தை அறிவித்தவன் யார்? கேள்வி எண் ஏழு. நோவாவின் நிர்வாணத்தை சேமும் யாப்பேத்தும் என்ன செய்தனர்? கேள்வி எண் எட்டு. சபிக்கப்பட்டவன் யார்? கேள்வி எண் ஒன்பது. ஜலப்பிரளயத்துக்கு பின்பு நோவா எத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருந்தான்? கேள்வி எண் பத்து. நோவா மரித்தபோது அவன் வயது என்ன? பதிலை நீங்கள் வாட்ஸ்அப்பில் நேராக டைப் செய்தோ அல்லது ஒரு பேப்பரில் எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய கடைசி தேதி பதினெட்டு ரெண்டு இருபத்தி ஐந்து ஒன்பது இரவு ஒன்பது மணி. நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine eight four two seven six seven one eight four, nine eight four two seven six seven one eight four. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.